மக்களே, இன்னைக்கு ரெண்டே பேத்துக்கு தான் போட்டி. நான் எனக்கும் சப்ஸ்கிரைபருக்கும். அப்போ நாங்களாம் போட்டி இல்லையா? நான் போட்டோன்னா போயிட போகிறீங்க மக்களே. கேம் பிளே பாருங்க மக்களே, ஒரு தரமான ஒரு கேம் பிளே கொடுக்கலான்னு நினைப்பேங்க. நினைக்கும் போதே அடிச்சு விடுவாங்க. ஆகாசத்தை நான் பார்க்குறேன், அப்படி தான் மக்களே இருக்குது. அவ்வளோதான். என் செல்லு தூக்கிட்டு போகுது மக்களே, வானத்துக்கே ஃப்ளைட்டுக்கே போகுது மக்களே. என்ன மக்களே, போங்க மக்களே. லாலே மோட்டு போட்டாங்க மக்களே. சிரிக்கிற மோட்டு, சிரிச்சுக்கிட்டே இருக்குன்னு நினைக்காத தம்பி. சிரி சிரி சிந்திக்கிறதுக்குள்ள செலுத்தி விடே. ஏதோ ஒன்று மக்களே, அந்த டைலாக் தான் உங்களுக்கு முக்கியமா? கேம் பிளே முக்கியமா, டைலாக் முக்கியமா? அங்கே பார்த்துங்க, கேம் பிளே பாருங்க. கேம் பிளே பார்த்து லைக் கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? நீங்கள் என்ன தான் கொடுத்துக்கிறீங்க, லைக் போட்டுருங்க சரிங்களா? அப்புறம் மீண்டும் கத்துவோம் மக்களே, லைக் போட்டுருங்க. நீங்கள் லைக் நான் இப்போ போட்டிருந்தீங்களா விழுந்திருக்குமா? ஹெட்ஷாட் விழுந்திருக்குமா? நீங்கள் லைக்கே போட மாட்டேங்கிறீங்க தானே, ஏன் அப்படி? போடுங்க, லைக் போடுங்க, ஒரு கமெண்ட் போடுங்க. நானும் வரேன் ப்ரோன்னு நான் வந்து ப்ளே பண்ணுறோம். நீங்கள் கமெண்ட் பண்ணுறதில்ல, லைக்கும் போடுறதில்ல. பாருங்க எங்கெங்கே விட்டு அடிக்கிறேன். ஐயோ, இவன் என்ன ப்ரோ இப்படி அடிக்கிறாரு சாமி, மண்டை கண்ணா இப்படி அடிக்கிறாரு ப்ரோ. பக்கத்தில் இருந்தாலே அடி இந்த அடின்னு எங்கள் மக்களே ஃபாலோவர்ஸ்லேயே ஒரு தரமான ஒரு கேம் பிளே கொடுக்கு ப்ரோ. ஐயோ, இவர் சிரிக்கிறாரு ப்ரோ, அதுதான் எனக்கு டென்ஷன் ஆகுது ஒழிய இவருடைய கேம் பிளே. இவன் வந்து அவ்வளோதான். இனிமேல் டேக் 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 ஒன்று எடுத்துக்கலாம். கேமராலாம் தூக்கிட்டு வாங்க. டேக் ஒன். நீங்கள் எங்கே ப்ரோ கேமரா தூக்கிட்டு வாங்க ப்ரோ. நீங்கள் எவ்வளோ நேரம் பண்ணுவீங்க? அப்புறம் எப்படி அடிக்கிறது? எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா? அடிச்சுவிட்டோம், அவ்வளோதான். கேமரா தூக்கிட்டு வந்தீங்க, அடிச்சுவிட்டோம். நல்லா குவாலிட்டியான கேமரா தூக்கிட்டு வந்துக்கிறீங்களா மக்களே. அடி அடிச்சு லாலே மோட்டை எல்லாத்தையுமே சொருவி சொருவி போடுறோம் மக்களே. மூளையிலே வச்சு சொருவப்பட்டார் அப்படின்னு பத்திரிக்கைக்குள்ள கூட வரும் மக்களே. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தரமான அடி, அடினாலும் அடி, பயங்கரமான அடி மக்களே. இப்படி ஒரு கேமில் வந்து நம்ம தான் மக்களை கொடுப்போம். யார் சேனலில் பார்க்குறீங்க? ADAM GAMING search பண்ணி பாருங்க யூடியூப்பில். தமிழ்நாட்டின் 1ஆம் நம்பர் ப்ரோ பிளேயர்னு வரும். நூபுலாம் வராது, நூபு வராது, ப்ரோ பிளேயர். அப்போலாம் வந்து நூபு கீபுலாம் அப்பயே முடிஞ்சு போச்சு. கேம் பிளேலாம் நம்ம தான். அங்கே பாருங்க, ஒன்றுமே அவனுடைய தூரத்தில் வந்தாலும் ஒரே அடி தான். மண்டை பத்திரம். இனிமேல் பேர் மாற்றலாம் இருக்கிற மக்களே, மண்டை பத்திரனே. அந்த அளவுக்கு ஒரு கேம் பிளே கொடுத்துட்டுருக்குறோம். நம்மாட்டிங்களா? இந்த ரவுண்டு பாருங்க எப்படி அடிக்கிறேன்னா, அடிச்சுன்னா எப்படி அடிப்பாங்க, அவ்வளோதான். ஒரே புல்லட்டு திரும்பும் போதே அடிச்சு விடுவோம். இல்லை ப்ரோ, இனிமேல் நம்ம ஆடுன்னு கூட வச்சுக்கிறோம். அதுக்கு தான் நான் ஏடம்னு வச்சுக்கிட்டோம். அதுக்கு தான் நானே எதுவுமே சொல்லலை, நீங்கள் எதுவுமே கேட்கல, நான் எதுவுமே சொல்லலை. ஓகே, கேம் பிளே மட்டும் பாருங்க. 5க்கு 5க்குன்னு சரிக்கு சரியாக போயிட்டு இருக்குது மக்களே. அவரும் அடிக்கிறாரு, நானும் அடிக்கிறோம். என்ன மக்களே, ஏதோ ஒரு கமாண்ட் மட்டும் போட்டு விட்டீங்களா? டெய்லியும் நம்ம ஏற்றும் போது ஏதோ ஒரு கமாண்ட் போட்டு விட்றீங்க என்ன?
ஒருத்தர் காலையில் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ஏடா டே ஏடா பச்சை போய் ஏடா பேசுறேன்னு கேட்குறாரு மக்களே. என்னை பார்த்தா பச்சை போய் பேசுகிற மாதிரி இருக்குது பாரு, லாலு மூட்டெலாம் போகிறாரு. என்னை பார்த்து சிரிக்கிறாங்க மக்களே. நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? ஒரு லைக்கு ஒரு கமெண்ட் கொடுக்கலாம், கொடுக்க மாட்டேங்கிறீங்க. கொடுத்துருங்க, அப்போ தான் நம்ம வந்து கேம் பிளே வரும். வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு லைக் கொடுக்குறதுல என்ன ஆகி போயிருங்க, கொடுத்துருங்க. இவன் பாருங்க மண்டையிலே அடிக்கிற மக்களே. எங்கே மக்களே வானத்துக்கு போச்சு, செத்து போயிட்டா மக்களே, பயத்திலே செத்து போயிட்டாரு. இதை பார்த்து ஏக்கரோட மெயினாக மெடிக்கிட்டு போட்டுட்டு இருக்கிறோம். 46 அடித்தா 12, 46, 10, 1, 2. நான் எல்லாம் இப்போ அங்கே மக்களை 3 அடி அடிக்கிறதாக்குது. இப்போ ஒரே அடி அடிப்பேன்னு செத்து போயிடுவோம். அது எதுக்கு? இது கேமா? இது கேமா? கரீனாவா கரீனா டீச்சர் தலையை வச்சுக்கிட்டு மக்களே, கரீனாக்காரனை எங்கேயும் விட்டு அடிக்கிறேன் பாரு மக்களே. எங்கே ஓடுறானா இப்போ மட்டும் அடிச்ச மாதிரி செத்து போயிட்டான், செத்து போயிட்டான். இல்லைன்னா கரீனாக்காரன் விட்டு அடிச்சுட்டு இருப்போம், செத்து போயிட்டான். லைக் கொடுத்துட்டு போவாங்க மக்களே.